ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Bakkiyalakshmi serial review பார்ப்போம் வாங்க. சீரியலுக்குள்ளே போகலாம். பாட்டி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கா. அப்போ எல்லோரும் வழியே நிற்கிறேன். கோபி ராதிகா மேலே கோபமாக இருக்காரு, அம்மா ஒழுங்காக பார்த்துக்கொள்ளலையா அப்படின்னு சொல்லி அதில் பேசி போட்டு பாட்டியை பார்க்கறதுக்காக ஓட்டுக்குள்ளே போகிறேரு. போனால் அங்கே என்ன சொல்கிறா, என்ன ஒரே எல்லோரும் ஒரே ஒரே வந்து பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு கேட்கா. அப்போ அவர் சொல்ல டூ மினிட்ஸ் நான் அவருக்கு அம்மா பார்த்துட்டு டக்குன்னு போயிடுவேன் சொல்ல, சரி ஓகே பார்த்துட்டு வேகமாக போங்கன்னு நான் சொல்கிறா. சரி இவரெல்லாம் அம்மா பார்த்துட்டு வழியை வந்து நிற்க. அப்போ டாக்டர் வர, இப்படி வருத்தக்கார பேஷண்ட்டுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுக்காம விடக்கூடாது, அந்தந்த டைமுக்கு மருந்தெல்லாம் கொடுக்கணும். இப்படி எப்பயாவது வந்திருக்கான்னு பாக்கியலட்சுமி இல்லை, இப்படி ஒரு நாளும் வந்தது இல்லைன்னு சொல்ல கோபி ராதியா ஒரு கம்பை வச்சு பார்க்கிறாரு. இப்போ வந்து ஓகே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, ரெண்டு ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் பா இருக்கட்டும், நாளைக்கு நீங்கள் கூட்டிக்கொண்டு போகலாம் ரெண்டு சொல்லி போட்டு டாக்டர் போகிறா. அங்கால கோபி அங்கால சைட்டு போனோன்னு ராதிகா அவங்க போய் நான் இருக்கட்டுமா போகட்டுமா என்று கேட்க கோபின்னு சொல்லலை. ஏன்னா எல்லாரும் இங்கே இருக்கீங்க தானே, அப்போ அதனால் நான் வீட்டை போகிறேன் என்று சொல்ல போ என்று சொல்லி ரா கோபி பேசுகிறாரு. இங்கால ரெண்டு பையங்களும் பாட்டிமாவை பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு வராங்க. கோபிகிட்ட பேச்சு வாங்கிட்டு ராதிகா வீட்டை வலிக்கிறா. அப்போ இங்கால தாத்தா எழில் எல்லாரும் ரெண்டு பையங்களும் நிற்க தாத்தா வீட்டை போக சொல்லி சொல்கிறா பாக்கியலட்சுமி. இல்லை நான் இப்படி விட்டுட்டு வீட்டை போகிற சரியில்லை, நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு. இல்லை மாமா, நான் உங்களை ஏற்கனவே நீங்களே வருத்தக்காரால் இருந்தால் உங்களுக்கு மேலே வந்துடும், நீங்கள் வீட்டை போங்க, நான் இருந்து பார்த்துக்கொள்கிறேன்னு சொல்ல வெளியில் வீட்டை கூட்டி கொண்டு போக சொல்கிறேன். வெளியில் வீட்டை கூட்டிகிட்டு போகிறேன். மற்ற பையனும் பாக்கியலட்சுமியும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தாத்தாவை பார்த்துக்கொள்கிறாங்க. பாக்கியலட்சுமி பா பாட்டியோட ரூமுக்குள்ளே இருக்காவு முடிச்சு அவள் பார்த்து பார்த்து கொண்டிருக்கேன். மற்ற பையன் வெளியே நித்திர தூங்கி கொண்டிருக்கான். அப்போ வந்து இன்னொரு ரூம் ஒன்று அரேஞ்ச் பண்ணவா, நீ அதுக்கு போய் படுத்து நித்திர கொள்றியான்னு கேட்க, நித்திர கொள்றேன்னா நான் காருக்கு கூட போய் படுத்து நித்திர கொள்ளுவேன், அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்கிறேன். எனக்கு கோவி பையனுக்கு டீ வாங்கிட்டு வர, பையன் நல்ல நித்திர. அப்போ அதை கொண்டு போகிறாரு. அப்போ பாக்கியலட்சுமி பார்த்தா முடிச்சு கொண்டிருக்கா. சரி பாக்கியலட்சுமிக்கு ஒரு டீ வாங்கிட்டு வருவோமேன்னு சொல்லி வாங்கி வந்து ரூமுக்கு இந்த உனக்கு தான் டீ வாங்கிட்டு வந்தேன்னா குடியன்ட்டு அதில் வைக்கிற. பாக்கியலட்சுமியும் இருக்கவே இல்லை, ஒழுங்கு வெளியே வந்துட்டா கோவி தாயோட இருக்கிறபடியா. அவள் வெளியே வந்து இவர் வந்து பார்த்தா மகன் தன் பாக்கியலட்சுமின்ற தோளில் சாஞ்சு அப்படியே படுத்து நித்திர கொள்ற. பாக்கியலட்சுமி யோசிச்சு யோசிச்சு கொண்டிருக்கா. அப்போ வேறு உள்ளுக்கு தாயோடய போயிருக்கு. இனி காலையில் விடிஞ்சிட்டு விடிஞ்சோடனே நர்ஸ் வந்து சொல்கிறா, டாக்டர் வந்து பார்த்துட்டு நீ என்னன்னு சொல்லுவ என்று சொல்ல, சரி என்ன சொன்னேன். அப்போ தாத்தா சொல்கிறேன், உங்களை பாட்டியை நாங்கள் வீட்டை கூட்டிக்கொண்டு போவோம், இவனோட எல்லாம் அனுப்ப வேண்டாம். இல்லை நான் அப்போ கோபி சொல்கிறேன், இல்லை நான் அம்மா வீட்டை தான் கூட்டிக்கொண்டு போவேன், இப்படி எல்லாம் வேணாம் விடையலான்னு சொல்ல, நீ ஏற்கனவே எனக்கு வலிப்பு வர வச்சேன்னு தானே, இப்போ அம் அம்மா கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டா உன்னோட அனுப்பிடலான்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு.
இப்படி எந்த வீட்டை வந்து தான் அம்மாவுக்கு இப்படி வருத்தமாயிட்டு இந்த இப்படி அவங்களோட அனுப்பினா நான் செத்தே போயிடுவேன், என்னால் முடியாது, நான் போய் நான் வீட்டை தான் கூட்டி கொண்டு போகிறேன்னு சொல்லி கோபி அடம் பிடிச்சோன்னு இருக்காரு. அப்போ ஹாஸ்பிட்டலில் ஒரு பிரச்சனையா சண்டை வருது தாத்தாக்கும் மா மகனுக்கும். அப்போ வீட்டை சண்டை பிடிக்காங்கன்னு சொல்லி பேரன் சொல்கிறேன், இதுக்கு ஹாஸ்பிட்டல் இப்படியெல்லாம் சண்டை பிடிக்கக்கூடாது, பொறுமையாக பார்த்து பேசுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த கோவி இல்லை நான் வீட்டை தான் கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லி போட்டு இந்த பாட்டியை உள்ளுக்கு பார்க்க போகிறாரு. அங்கே போய் பாட்டி பக்கத்தில் போய் நிற்கிறாரு. அப்போ பாட்டி காரணம் முழிச்சிடுறா. அம்மா நான் தெரியாமல் உங்களை பார்க்க ஒழுங்காக பார்க்காம விட்டுட்டேன், ஒழுங்காக சாப்பாடு தான் மன்னிச்சிடுங்கம்மா என்று சொல்லி அழுகிறாரு. என் கூட என்னட்ட வந்துருங்கம்மா, இல்லாட்டி எனக்கு கஷ்டமாக இருக்கும்மா, வந்துருங்கம்மான்னு சொல்லி அழுகிறாரு. இவ அழுகிறத பார்த்துட்டு பாட்டிக்கும் ஒரு மாதிரியாக போகுது. அப்போ யோசிச்சு கொண்டு இருக்கா. சேர்ந்து கோயில் வெளியே வாரேரு. வெளியே நிற்கிற எல்லாரும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பாட்டியோட கதைக்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்லுறா, நான் கோபியோட போகிறேன், அவன் நான் போகாட்டி அவன் கஷ்டப்படுவான், அவன் சாப்பாடு தரான் விடலை தண்ணி நான் தானே சாப்பிடாம விட்டேன், நான் அவனுடைய போகிறேன்னு சொல்ல சொல்லுறா. இதை வழியை கோபி நின்று பார்த்து நிற்க உள்ளுக்கு என்ன நடக்கு எது நடக்குன்னு தெரியாமல் இவங்களும் இல்லை எங்களோட வான்னு சொல்லி கேட்காங்க. இல்லை பாட்டி அங்கே தான் போகிறேன்னு சொல்லி சொல்லுறா. ஏதோ பன்னெண்டு போட்டு விட்டுறாங்க. எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கோவி பாட்டியை ரூமுக்கேருந்து கூட்டிகிட்டு வெளியே வாரேரு. அப்போ பாட்டி கண்ணால் போயிட்டு வரேன்னு தாத்தாட்ட சொல்ல தாத்தா ஒன்றுமே சொல்லலை. வந்து பாட்டி பத் பத்திரமா இருங்கன்னு பேரன் சொல்கிறேன், அத்தை ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லி பாக்கியாவும் சொல்கிறேன். அப்போ நீங்கள் ஒன்றும் கவலைப்படுத்தவில்லை, நான் அம்மாவை பார்த்துக்கொள்ளுவேன் சொல்லி கோவி கூட்டிக்கிட்டு போகிறேன். அப்போ எங்கால தாத்தா இவளை என்ன பட்டாலும் திருந்த மாட்டாருன்னு சொல்லி தாத்தா எங்கால பேசிக்கொண்டிருக்காரு. அதோட ஹாஸ்பிட்டல் சீன் முடியுது. இங்கால பார்த்தா ராதிகா தனியாக இருந்து அழுது கொண்டிருக்காங்க. அப்போ மயு வருது, நம்ம அழுகுறீங்க எதுக்கு அழுகுறீங்கன்னு கேட்குது. ஒன்றும் இல்லை நான் அழ இல்லைன்னு சொல்லி ராதிகா சொல்லுறா. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனான்னு மயு கேட்குது. இல்லைம்மா நீ அப்படியெல்லாம் பண்ணேன்னு சொல்லு. அப்புறம் ராதிகாவோட அம்மாவும் பாரா சந்தைக்கு போயிட்டு என்னாச்சு ஏதாச்சும் அம்மா அழுதுன்ருக்கான்னு சொல்லி மயு சொல்லுது. ஏன் அழுகுறா எதுக்காக கேட்க மயு பா மாட்டு கேட்க மயு ராதிகா ரூமுக்கு போக சொல்லி சொல்லிடுறான். அப்புறம் இப்படி கோவி தன்னால் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறேன்லாம் சொல்கிறான். இப்போ என்னால் ஒரு வேலையில் கூட ஒழுங்கா செய்ய முடியலை, வேலை போயிருமோன்னு கூட பயமாக இருக்குன்னு சொல்லி கொண்டிருக்கா. அப்புறம் ராதிகாவோட அம்மா சொல்கிறா, இது நல்லது தான், இப்போ வருத்தம் வந்து போனால் அவன் பாசக்கார குடும்பம் இருக்குது தானே, பாட்டியை அங்கேயே கூட்டிக்கொண்டு போயிடும், இங்கே வர மாட்டேன், இனி மாப்பிள்ளை இனியும் சந்தோஷமா இருக்கலாம் தானேன்னு சொல்ல, எனக்கு அப்படி நடக்கும்னு நம்பிக்கையே இல்லை ரெண்டு சொல்லி ராதிகா சொல்லுறா. அவன் இங்கே தான் வருவான்னு சொல்லி ராதிகா சொல்ல, அப்படி வர மாட்டான்னு சொல்லி ராதிகாவோட அம்மா சொல்கிறா. அப்போ பார்த்து காலிங் பெல் அடிக்குது. பாத்தியா நல்லா சோனம் பெற மாட்டான்னு சொன்னேன்னு பார்த்தியா, அதே மாதிரி காலிங் பெல் அடிக்கேன்னு. அப்போ கதவு திறக்க போகிறா. கதவு வந்து பார்த்தா கோவியை இந்த அம்மாவை கூட்டி வந்து வந்து நிற்க. இங்கே ராதிகாவுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது, ராதிகாவோட அம்மாவுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. அதோட தொடரும் போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.